ஓம் சரவணபவ. திருப்புகழில் திருஆவினன்குடியில் பாடப்பட்ட கனத்திரிகி பெருத்திலகி என தொடங்கும் பாடல். கனத்திரிகி பெருத்திலகி பனைத்தோமன திதத்தோ முக கருப்பு மிகு தடர்த்தோ நிகர் தலமேராய் கவட்டையுமே தடக்கி மலர் தருக்கெருவி திதத்திடுனர் கலை சவுளி தலை குலவி களி கூறும் தனத்தியர்கட்கிதத்தோ மிகு தனற்குண்மெழு கென புவியிர் ரவித்தளி சொற்பவக்கடலுற்றயர்வாலே சலித்தவெறி துடக்கூமன திடக்கணன சிரிக்க மயர் சலத்தின் வசை கிணக்க முற கடவேனோ புணத்தின் மலை குரத்தியுயர் திருக்குதன குடத்தினரை புயத்தனர் கருத்தையுடை குகவீரா பொறுப்பரசர் கிறக்க முழுற்றரச்சடில தவச்சிவனிர் புலச்சிதன கிதத்தை மிகுத்திடுநாதா சினத்தெதிர்த்துட்டரக்கர் தமை திகைத்து விள கணப்பொழுதிர் சிதைத்திடுனர் கதிர்க்கை படைத்துடையோனே செருக்கொடுனர் கமல தயர்குமரி கருட்புருஷை திருப்பழனி கிரிக்குமர பெருமாளே பெருமாளே. ஓம் சரவணபவ. திருப்புகழில் திருஆவினன்குடியில் பாடப்பட்ட குறித்தமணி என தொடங்கும் பாடல். குறித்தமணி பணித்தோ கிளை திருத்தியுடு திருக்குழலை குழைத்து முடி திரை சுருளை பிள ஓடே குதட்டியது உதட்டை மடித்த பயிலிட்டழைத்தோ மறு கொடுத்துணர்வை கொடுத்தோ நகக்குறியாலே பொறித்ததன அதனைத்தோ மன செருக்கிணர்கை பொருட்கவர உணர்ச்சிதனிற் பிணைப்படுவி திடுமாதர் புலைத்தலையிற் செலுத்தோ மன பிரமத்தை எற பிரசித்த முற புரித்தருளி திருக்கழலை தருவாயே பறித்தாதலை திருட்ட மன குறுக்கள சட்டுரு களிடை பழுக்களுக கழுக்கள் புகத்திரு நீரு பரப்பியத திருப்பதி புக்கணற்புணலிற் கனத்த சொலை பதித்தெழுதி புகட்ட திரற்கவிராசா செரித்த சடை சசித்தரிய தகப்பன்மதி துகப்பானென சிறக்க வெளுத்தருட்கருணை பெருவாழ்வே திகழ்படு செய்வதிக்கோளினை தடுத்தடிமை படுத்த அருட்திருப்பழனி கிரிக்குமர பெருமாளே பெருமாளே பெருமாளே. ஓம் சரவணபவ. திருப்புகழில் திருஆவினன்குடியில் பாடப்பட்ட களவியில் இச்சி திறங்கி என தொடங்கும் பாடல். களவில் இச்சி திறங்கி நின்றிரு கனதனம் விற்க சமைந்த மங்கையர் கயல்கள் சிவப்ப பரிந்து நண்பொடு வெண்ப மூரி கணிதலுற்று அருந்தி அங்கொரு மவசமிகுத்தோ பொருந்தி இன்பொரு கலகம் விளைத்து கலந்து மன்னனை அங்கமீதே குளவிய நற்கை தலங்கொடங்கனை கொடியிடை மெத்த துவண்டு தன் புயல் குழலக கட்டவிழு வண்டையிலங்கம் வேராய் குறிதரு வட்டத்தடர்ந்த சிந்துர முகதல முத்து பொழிந்தி இலங்கிட கொடிய மயர்சை பெருத்தடர்ந்தனில் மங்களாமோ இளகிய சித்திர புணர்ந்த நிந்துரை குரமகள் கச்சு கிடந்த கொங்கையின் மீ நினிதுர பத்ம பதம்பணிந்துருள் கந்தவேலே எழுகடல் வற்ற பெருங்கொடுங்கிரி இடிபட மிக்க பிரசண்டம் விண்டுரு மிகலற்பதைக்க தடிந்திலங்கிய செங்கை வேளா பலவித நற்கற்படர்ந்த சுந்தரி பயில்தரு வெற்புத்தருஞ்செழுங்கொடி பனிமுலை மெத்த பொதிந்த வன்புருகின்ற பாலை பலதிசை மெச்சத் தெரிந்த செந்தமிழ் பகலென இச்சித்துகந்து கொண்டருள் பழனியில் வெற்பிற்றிகழ்ந்து நின்றருள் தம்பிரானே. ஓம் சரவணபவ. திருப்புகழில் திருஆவினன்குடியில் பாடப்பட்ட முகிலழகத்திற் என தொடங்கும் பாடல். முகிலழகத்திற் கமழ்ந்த வன்பரி மல அலர்துற்ற கலந்தி இடந்தரு முகில்நுதி தைத்து துயர்ந்த மங்கையர் அங்கமீதே முகம் வயர் உற்று பரந்து செங்கையல் விழியினை சக்கச் சிவந்து குங்கும மிருகமத மத்த தனங்களின் மிசை எங்குமேவி உகவுயிருத்து புயங்களின்புற உறவினையுற்று திரண்டு ஒங்கள உருமனையுற்று திறங்கு மஞ்சமேல் ஒன்றி மேவி ஒளிதிகள் பத்ம கரங்கள் இன்புற முறுவலையொக்க களின்கள் என்கவோ முயர்மையலுற்று மண்ப தொழிந்திடாதோ. சகமுழு தொக்க பயந்த சங்கரி அடியவர் சித்தத் துறைந்த சம்பிரம சிவனொரு பக்கத் துறைந்த மங்கை சுமங்கை நீடோ திகழ்வன பச்சை பசங்கி எம்பன கரதலி கச்சுற்றிலங்கு கொங்கையள் திருவரு நட்பொற்பரந்திடும்பரை அண்டமீதே. பகலிர வற்றிட்டுயர்ந்த அம்பிகை திரிபுரை முற்றிட்டு இரண்டொன்றொன்றலர் பரிவுற ஒக்க செய்யும் பரம்பிரமி அன்பு கூறும் பதிவிரதை மிக்க சிறந்திருந்தருள் பகிரதி வெற்பிற் பிறந்த வெந்தரு பழனியில் வெற்பிற்றிகழ்ந்து நிருள் தம்பிரானே. ஓம் சரவணபவ. திருப்புகழில் திருஆவினன்குடியில் பாடப்பட்ட உலக பசுவாச என தொடங்கும் பாடல். உலக பசுபாச தொந்த மதுவான உறவுகிளை தாயர் தந்தை மனை பாலர் மலச சுவாச சஞ்சல மதாலென் மதிநிலை கெடாமலுன்றன் அருள்தாராய் சலமருகு போளை தும்பை அணிசேயே சரவணபவா முகுந்தன் மருகோனே பலகலை சிவாகமங்கள் பயில்வோனே பழனிமலை வாழகந்த பெருமாளே பெருமாளே பெருமாளே. ஓம் சரவணபவ. திருப்புகழில் திருஆவினன்குடியில் பாடப்பட்ட கருவினுருவாகி என தொடங்கும் பாடல். கருவினுருவாகி வந்து வயதிலே வளர்ந்து கலைகள் பலவே தெரிந்து மதனாலே கரிய உழல் மாதர் தங்கள் அடிசுவடு மார்புதைந்து கவலை பெரிதாகி நொந்து மிக வாடி அரகர சிவாயவென்று தினமும் நினையாமல் நின்று அருசமய நீதி ஒன்றும் அறியாமல் அசனமிடுவார்கள் தங்கள் மனைகள் தலைவாசல் நின்று அனுதினமும் நாணமின்றி அழிவேனோ. உரக படமேல் வளர்ந்த பெரிய பெருமாளரங்க உலகளவு மாய்மகிழ்ந்த மருகோனே உபயகுல தீப துங்க விருது கவிராஜசிங்க உரை புகழையூருளன்று வருவோனே. பறவை மனை மீதில் அன்று ஒரு பொழுது தூது சென்ற பரமனருளால் வளர்ந்த குமரேசா பகையசுரர் சேனை கொன்று அமரர் சிறை மீளவென்று பழனிமலை மீதில் நின்ற பெருமாளே பெருமாளே பெருமாளே.
ஓம் சரவணபவ. திருப்புகழில் திருவாவினன்குடியில் பாடப்பட்ட சுருளழக பார கொங்கை என தொடங்கும் பாடல். சுருளழக பார கொங்கை மகளிர் வசமாயிசைந்த சுரத கிரியையால் விளங்கும் மதநூலே சுருதியெனவே நினைந்து அறிவிலிகளோடினங்கு தொழிலையுடையானும் இங்கு நடியார்வோள் அருமறைகளே நினைந்து மனுநெறியே நடந்து அறிவை அறிவாலறிந்து நிறைவாகி அகில புவனாதி எங்கும் வெளியுறமை ஞான இன்ப அமுதை ஒளியாய ருந்த அருள்வாயே. பருதி மகன் வாசல் மந்திரி அனுமனோடு நேர்பணிந்து பரிதகளை யாமுன் வந்து பரிவாளே. பரவிய விபீஷணன் பொன் மகுடமுடி சூட நின்ற படைஞருடி ராவணன்றனுறவோடே. எரிபுகுத மாறிலண்டர் குடிபுகுத மாறு கொண்ட ரகுபதிய ராமச்சந்திரன் மருகோனே. இளையகுர மாது பங்கவழனி மலைநாத கந்த இமயவல்தனால் மகிழ்ந்த பெருமாளே பெருமாளே பெருமாளே. ஓம் சரவணபவ. திருப்புகழில் திருவாவினன்குடியில் பாடப்பட்ட வனிதையுடல் என தொடங்கும் பாடல். வனிதையுடல் காய நின்ற உதிர மதிலேயுருண்டு வயிறில் நெடுநாளைந்து புவி மீதே மனித அருவாகி வந்து அனுதினமுவே வளர்ந்து வயது 16 சென்று வடிவாகி கனகமுலை மாதர் தங்கள் வலையில் மிகவே உழன்று கனிவதுடனே அணைந்து பொருள் தேடி கனபொருளெல்லாம் இழந்து மயிலில் மிகவே இழைந்த கசட நினையாள ஒன்ற அருள் தாராய். புனமதனில் வாழுகின்ற வனிதை ரகுநாதர் தந்த புதல்வி இதழூரலுண்ட புலவோனே. பொறுமதனை நேரு கண்ட அரிய சிவனாறு கந்த புதிய மயிலேறு கந்த வடிவேலா. பனகமணி மாமதங்கி குமரி வெகுநீலி சண்டி பரம கலியாணி தந்த பெருவாழ்வே. பகைய சுரர் மாலவென்று அமரர் சிறை மீளவென்று பழனி மலை மீதி நின்ற பெருமாளே பெருமாளே பெருமாளே. ஓம் சரவணபவ. திருப்புகழில் திருவாவினன்குடியில் பாடப்பட்ட மறுமலரினன் துறந்து என தொடங்கும் பாடல். மறுமலரினன் துறந்து விடவனையருந்த அந்தி மதியொடு பிறந்து முன்பை வதையாலே பகைதனை மறந்தெழுந்து முளைதனை அருந்தி அந்த மதலையென வந்து கொன்றின் வடிவாகி இருமயல் கொடுந்து வண்டு பொதுவை அற கம்பு கொந்து இரவு பகல் கொண்டொடுங்கி அசடாகும் இருவினை பொதிந்த எந்த ஜனன மரணம் துறந்து இணையடி வணங்க என்று பெறுவேனோ. திருவொடு பெயர்ந்திருண்ட வனமிசை நடந்திலங்கை திகழறி இடுங்குரங்கை நெகிழாத திடமுள முகுந்தர் கஞ்சன் வரவிடுமென் வஞ்சகங்கள் செறிவுடன் அறிந்து வென்ற பொறியாளர் பரிகொடு மகிழ்ந்திரேஞ்சோ மருதிடை தவழ்ந்து நின்ற பரம பதனன்பரன்பின் மருகோனே. பதுமாமிசை வண்டலம்பு சுனைபல விலங்கு தொங்க பழனி மலை வந்தமர்ந்த பெருமாளே பெருமாளே பெருமாளே.